நாங்கெல்லாம் டொனால்டு மாதிரியே அடிப்போம். <laughs> டமால். ஓ
இந்த ஷாட்டை பாரு.
ஃபுட்பால் விளையாட தெரியலனா எதுக்கு அதை விளையாடுறீங்க? கோல் போஸ்ட் அங்க இருக்கு, பந்தை தூக்கி என் நெஞ்சு மேல அடிக்கிறீங்களே.
நான் கோல் போஸ்டுக்குள்ளதான் பந்து அடிச்சேன், நீ வேணா பாரு, மறுபடியும் அடிச்சு காட்டவா?
Super goal.
என்னடா என்ன வச்சு காமெடி பண்ணலாம் நினைக்கிறீங்களா? உங்க எல்லாரையும் தொலைச்சிடுவேன் சொல்லிட்டேன். நான் பொங்கி எழுதன்னு வச்சுக்க.
வாவ் பாஸ் வாவ், என்னமா பஞ்ச் டயலாக் பேசுறீங்க இல்லையா நம்பர் 2?
பாராட்டுறதுலாம் அப்புறம் இருக்கட்டும், நான் இப்ப எப்படி கோல் அடிக்கிறேன்னு பாருங்க. முதல்ல போய் அந்த பாலை கொண்டு வாங்க. கோல்.
மறுபடியும்.
இப்ப எதுக்காக நீங்க எல்லாரும் பல்ல காட்டிட்டு நிக்கிறீங்க? சின்ன தப்பு நடக்கிறது சகஜதான். நான் ஒரு பெரிய ஃபுட்பால் பிளேயர், அது தெரியுமா உங்களுக்கு? உங்களை யாருக்கு அது தெரியுதா? ஏன் கூட ஃபுட்பால் விளையாட வாங்க.
ஃபுட்பால் மேட்ச் ஆடுறதுல எனக்கு 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதா. வாங்கப்பா ஆடலாம்.
நாங்க சேலஞ்சை ஏத்துக்கிறோம். நாளைக்கு காலையில இதே கிரவுண்ட்ல மேட்சை ஆரம்பிக்கலாம். ஜான் எப்படியும் போங்காட்டம் தான் ஆடுவான். அவனுக்கு எப்படி நம்ம பதிலடி கொடுக்கறது?
அட கவலைப்படாதீங்கப்பா, அவங்க சீட்டிங் பண்ணாங்கன்னா அதுக்கு தயாரா தான் நானும் வருவேன். இங்க பாருங்க, இதோட ஷூ பேரு தான் கிக்கிங் ஷூ. இத போட்டுக்கிட்டு நீங்க பால ஒரு கிக் பண்ணீங்கன்னா பால் எங்கேயுமே நிக்காம நேரா பறந்து போய்கிட்டே இருக்கும். யாராலையும் தடுக்க முடியாது. பால் டைரக்டா கோல் போஸ்டுக்குள்ள தான் போகும். ஆமாப்பா.
இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ஷூவை நாளைக்கு நானே போட்டுக்கிறேன். இது என்ன பட்டனு?
அட வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அந்த ஷூவை போட்டதுக்கு அப்புறம் தான் பட்டனை ஆன் பண்ணணும்.
ஆஹா, கஜ கஜா.
என்னப்பா தடுத்தது?
எனக்கு தானே? ஓடிடு மோட்டு, திரும்பி பார்க்காம ஓடிடு.
சரி.
இப்ப சச்சா சார் சிக்கிக்கிட்டாரு. அம்மா அம்மா, நான் இல்ல, நான் இல்ல, நான் ஒரு அப்பாவி. அம்மா அம்மா.
உங்க டீம்ல மொத்தம் 3 பேர் தான் இருக்கீங்களா?
நாலாவது ஆள் இதோ வந்துகிட்டு இருக்காரு.
ஆஹா, இந்த டீம்ல விளையாடுறதுக்கு ஒரு கிழவனை கூட்டு வந்திருக்காங்க.
இவர் ஃபுட்பால் விளையாட்டுல சாம்பியன். இவர் உங்க எல்லாரையும் தோக்கடிச்சு பறக்க விட போறாரு. பாத்துக்கிட்டே இருங்க.
அடடா, நான் இல்லாம மேட்ச் எப்படி விளையாடுவீங்க? நான் ரெஃப்ரியா இருக்கேன். மேட்ச் ஆரம்பிங்க.
வா மோட்டு, அப்படியே லெஃப்ட்ல அடி. இப்போ ரைட்ல. வாடா வாடா வாடா.
அடே,
சீக்கிரம் மோட்டு, அப்படியே எனக்கு பாஸ் பண்ணு.
இப்ப பாரு என்னுடைய அடிய, கரெக்டா கோல் அடிக்கிற பாரு. எவன்டா மோதிட்டு போனது?
என்ன கிரவுண்ட்ல தாத்தா எட்டெல்லாம் போடுறாரு? தாத்தா எனக்கு கொஞ்சம் கூட. தாத்தா அம்மா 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 அம்மா.
இது வெறும் ட்ரைலர் தான்.
அட பால் எங்கப்பா போச்சு? யார்கிட்ட இருக்கு?
இதோ இருக்கு, என்கிட்ட தான் இருக்கு.
கோலு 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 கோலு.
கஜகஜா, இந்த தாத்தா சரியான சூப்பர் ஓல்டு மேன் தாத்தாவா இருப்பார் போல இருக்க. எப்படி அங்க போனாரு?
குடு மோட்டு. மோட்டு அப்படியே எனக்கு இந்த உனக்கு.
எனக்கு எங்க காணோம்? கொய்யால.
இதுக்கு மேல நாம என்ன பண்றது? குரங்கு பையன் மேலையா விளையாடுறான்.
அம்மா அம்மா. ஏ மோட்டு, இவன் எதோ இங்கிலீஷ் படத்தை பார்த்து ரீமேக் பண்ணி ஆடுறான் மோட்டு. இவனுக்கு எப்படி விளையாடுறதுன்னு சொல்லி கொடுக்க சொல்லு மோட்டு.
பாஸ், நம்ம கலக்கிட்டோம்.
இந்த கிழவனை தோக்கடிக்கிறது முடியாத காரியமா இருக்கு, ஏதாவது பண்ணணுமே.
மோட்டு பட்லு வண்டி வந்துடுச்சு. எல்லா பொருட்களையும் எடுத்துக்கிட்டு இங்க இருந்து கிளம்புங்க, போங்க.
குட்ட, இன்னும் மேட்ச் முடியவே இல்ல.
அப்படின்னு இல்லை.
தாத்தா வந்துரு வந்துரு வந்துரு, ஓடி வந்துரு. டேய் பூசணிக்கா மண்டையா, ஏன்டா நிக்கிற? ஓடுறா.
சார், நீங்க இன்னும் விளையாடணும்னு ஆசைப்படுறீங்களா?
விளையாடுவோம், நாங்க கண்டிப்பா விளையாடுவோம். இந்த ஊருக்காக நாங்க விளையாடி கண்டிப்பா ஜெயிச்சு காட்டுவோம். நீ வேணா பாரு.
அப்படி சொல்லு மோட்டு.
இந்த தாத்தா பெரிய வித்தக்காரன் போல இருக்குப்பா. எனக்கு நல்லா தெரியுது. அதான் நம்மள சீட்டிங் பண்றோம். அவனுக்கு நாம பதிலடி கொடுத்தே ஆகணும். இத பாருங்க, மேக்னெட்டிக் ஷூவும் மேக்னெட்டிக் பாலும். எப்படி இத நீங்க போட்டுக்கிட்டீங்கன்னா இந்த ஷூவோட இந்த பால் அப்படியே ஒட்டிக்கும். இதோ இந்த மாதிரி ஷூவோட ஒட்டிக்கும். உங்ககிட்ட இருந்து யாரும் இந்த பாலை எடுக்கவே முடியாது. எப்படி?
யோ கஜ கஜா, அப்ப நம்ம ஈஸியா கோல் அடிச்சிடலாம்னு சொல்றியா?
மோட்டு ரெடி.
சாம்பியன், போய் அவங்கள அடிச்சு துரத்துங்க.
மோட்டோ கோல் பண்றா, கோலே.
சாம்பியன், சீக்கிரமா இவனை தடுத்து நிறுத்துங்க.
மோட்டோ கோல போடுறா, கோல்.
அட என்னையா இது, பால காணோம். இவன் எங்க உதைச்சான்?
கஜ கஜா, மோட்டுவோட கால் கிட்ட இருந்து பால் வெளியே வர மாட்டேங்குதா. இப்படி இருந்தா கோலே போட முடியாதயா.
ஆஹா, இது கால்ல ஒட்டிக்கிச்சு, வரமாட்டேங்குது.
என்ன மோட்டு கஷ்டப்படுற? இரு நான் பாத்துக்கிறேன். வா வா. ஏய் மோட்டு, ஏதாவது பண்ணு மோட்டு.
வயிறு காலியா இருக்கும்போது எனக்கு மூளை வேலை செய்யாதுன்னு உனக்கு தெரியாதா? நீ ஏதாவது சொல்லு.
ஐடியா. கடைக்காரண்ணே கடைக்காரண்ணே, இப்ப எங்க கையில காசு இல்ல. மோட்டுவுக்கு சமோசா சாப்பிடாம மூளை வேலை செய்யல. கொஞ்சம் சமோசா கொடுங்க அண்ணா.
அட, இன்னைக்கு நாம இந்த மேட்ச்ல ஜெயிச்சாகணும். சமோசாவா தாராளமா எடுத்துட்டு போனா மேட்ச்ல ஜெயிக்கணும்.
ஜெய் ஹோ!
அச்சோ,
ఇప్పుడు చూడు.
அந்த மோட்டு ரொம்ப சக்திசாலி தான். நான் சரண்டர் ஆகுறேன். நான் தோத்துட்டேன். என்ன விட்டுருங்க. உங்களோட விளையாண்டதுல ரொம்ப சந்தோஷம்.
டேய் நூடுல்ஸ் தாடியா, நீ போயிட்டு அப்புறமா வா. விளையாட்டோட நுணுக்கத்தை எங்களுக்கு அப்புறமா சொல்லிக் கொடு.
தோத்தது இல்லாம ஒரு பக்கம் டைலாக்கா? எங்களை எப்படி தனியா விட்டுட்டு நீ மட்டும் எங்க போற? பதில் சொல்லு.
வாவ் பாஸ், வாவ், என்னமோ பஞ்ச் டயலாக் பேசுறீங்க.
குட்ட, உனக்கு வைக்கிற இன்னைக்கு நீ மாட்ட.
யாராவது என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. என் நிலைமைய பாத்தீங்களா?